நான் தான் சொல்றேன்.
சரியா? ஆ சரி.
ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க ஒரு game விளையாட போறோம். அதை பார்க்கலாம் வாங்க. தான் ஜெயிச்சிட்டோம்.
ஐயோ, அவுட் ஆயிட்டானே. கை பிடிக்க கூடாது. கை. நான் இப்போ ஒரு game விளையாட போறோம் பாப்பா. நீ கை ஹேண்ட் அம்மா கையெல்லாம் தொடக்கூடாது, அப்படியே சாப்பிடணும். எத்தனை திராட்சை சாப்பிடுதே அத்தனை game, சரியா? திருட்டு போட அப்படிலாம் பண்ணக்கூடாது. இல்லை, கை தூக்காம வச்சாதான். அப்ப அம்மா பாசம் இல்லை, அவுட்டு. இன்னும் ஒரு சான்ஸ் தான் இருக்கு, ரெண்டு சான்ஸ் போயிடுச்சு. கை தூக்கக்கூடாது, கை கீழே போடு. கை கீழே போடு. நோ நோ நோ, கை கீழே போடு. அப்ப ஒரு கேமும் வின்னு கிடையாதா? சீ, நீ கை கீழே போடுங்க தங்கம். சாப்பிட்டு முடிங்க முதல்ல. ஒரு திராட்சை கூட நான் தூக்கவே மாட்டேன், கப்பு கப்புன்னு சாப்பிடுவேன். கை மம்மி ஊட்டுறேன், கை கீழே போடு. முழுசா இல்லை, முழுசா இல்லை, எப்படி இழுக்கிற பாப்போம். கை தங்க போடணும், அதெல்லாம் கிடையாது. காரங்களாம் பண்ணக்கூடாது. கை கீழே போடு, ஹேண்ட்ஸ் டவுன். கை கீழே போடுறா. இது அம்மாக்கா பாதி, பாப்பாக்கா? சரியா?
நான் தான் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாங்க ஒரு game விளையாட போறோம்.
ஆ சரி.
அதை பார்க்கலாம் வாங்க.
அவுட்டு. நானு இப்போ நான்.
கொஞ்சோண்டு படிச்சு.
ஆ சரி. அப்பா.
ஆ நோ.
நீ இப்போ நீங்க நீங்க நீங்க
நான் இத்தனை தடவை ஜெயிச்சிட்டேன், இத்தனை தடவை.
அப்படியா? சரி சரி, நீங்க வைங்க. ஆ, என் மம்மி தந்துட்டேன். அம்மாடி.
Oh no.
மாமி மாமி இப்போ நான் என்ன?
இத்தனை தடவை ஜெயிச்சிட்டேன்.
ஆ சரி, 2 டைம் ஜெயிச்சிட்டேன். ஆ, நீங்க வைங்க, வேற மேலே வைங்க. அவுட்டு.
Out mummy. Out Riya பாப்பா, அவுட் அவுட் அவுட். அப்பா விழுந்துரும். அப்பா நான் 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 வைங்க. Ready start 1 2 3.
நீ ஒரு தடவை தான் ஜெயிச்சிருக்க.
ஆ சரி மம்மி இப்போ மறுபடியும் வை.
நான் இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கேன்.
மம்மி தானே ஜெயிச்சேன். வைங்க.
ஆஹா.
ஆ நீங்களா?
இத்தனை.
அவுட்டு.
இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கேன்.
அப்பா வலிக்குது.
இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கேன்.
டிஷும்.
நான் இத்தனை தடவை ஜெயிச்சிருக்கேன்.
ஆ சரி அப்பா. ஆ சரி அடிங்க, வேகமா அடிங்க நல்லா. டிஷு
சுடு சுடு.
உழுதா? நல்லா உழுதா? சூடா இருக்கா தோசை? தோசை சூடா இருக்கா? இப்போ நீங்க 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 வைங்க. 1 2 3 விளையாடுவோமா? ஆ விளையாடுவோம்.
1 2
ஆ இங்க வைங்க. 1 அடிங்க மம்மிக்கு.
1 3 5 7 9.
2 4 6 8.
நான் 8 தான் சொல்லணும் போனேன்.
ஆ சரி 9 அடிச்சிட்டேன். இப்போ நான் 10 அடிப்பேன்.
10
நான் அடிக்கணும், நீங்க கை உஷாரா வச்சுக்கணும். ஆ அடிக்கிறேன். 1 ஆ
2
3 3க்கு அப்புறம் என்ன?
3 4
ஆ 5 6 ஆ 7
7 6 8
9.
10.
ஐயோ செம்ம ஜாலியாக இருந்துச்சா? விளையாட்டு ஜாலியாக இருக்காப்பா. இப்போ நான் அனிமல்ஸ்லாம் சொல்லுவேன், அந்த அனிமல்ஸ்லாம் என்னென்ன சவுண்டு கொடுக்கும்னு சொல்லணும், ஓகேவா? ஆ பூனை எப்படி கத்தும்? நாய் எப்படி கத்தும்? கழுதை எப்படி கத்தும்? யாரு அப்படி கத்துமா? குரங்கு என்ன பண்ணும்? சவுண்ட் எப்படி கொடுக்கும்? அப்படி செய்யுமா? காக்கா
கா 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 கா.
காக்கா காக்கான்னு கத்துமா? அப்புறம் பாப்பாக்கு எந்த அனிமல்ஸ் ரொம்ப பிடிக்கும்?
எனக்கு கழுதை, கழுதை பிடிக்காது.
ம் ம் ஆ
எனக்கு குதிரை, குதிரை அனிமல்ஸ் பிடிக்கும். ஒட்டகம் பிடிக்கும், எல்லாமே பிடிக்கும்.
ம். பாப்பா எப்படி கோவப்படுவா ரியா கோவம் வந்துச்சுன்னா?
ஏன் அப்படி பண்ற, ஏன் அப்படி பண்ற?
அப்படி கேட்பீங்களா? பாப்பா சிரிச்சுன்னா என்ன எப்படி சிரிப்பீங்க? எப்படி சிரிப்பீங்க? பாப்பா எப்படி கண்ணடிக்கும் ரியா பாப்பா? ஐ பாப்பா எப்படி சந்தோஷப்படும் ஏதாவது அப்பா வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்கன்னா? அப்பாவை என்ன சொல்வீங்க? வாங்கிட்டு வந்து அப்படி சொல்லுவீங்களா?
தேங்க்யூப்பா.
Very good. அப்புறம் அக்காவும் பாப்பாவும் எப்படி சண்டை போடுவீங்க?
ஏய் போ போ போ.
அப்படி சண்டை போடுவீங்களா? அக்காவை எவ்வளோ பிடிக்குமா?
இந்த வீடு அழகு.
அப்படியா? சரி. நானுமாவை எவ்வளோ பிடிக்கும்?
இந்த வீடு அழகு.
நானுமா பேர் என்ன?
கம்பு நன்மா.
உனக்கு எத்தனை பேர் உங்கள் வீட்டில்?
நிஷா,
ஆ
செல்வா, ரியா, ரிஷா, ரிஷாக்கா.
ஆ ஆ ஆ மொத்தம் எத்தனை பேர்?
இத்தனை குழந்தைங்க தானே?
ஆமாம், அத்தனை ரெண்டு குழந்தைங்க, அப்பா ஒன்று அம்மா ஒன்று இல்லை?
ரெண்டு குழந்தைங்க. ஆமா.
மொத்தம் எத்தனை பேர் அப்போ?
இத்தனை பேரு.
நாலு பேரா? எப்படி ஆச்சரியப்படுவீங்க ஏதாவது அப்ப? ஓ சூப்பர்ரா சூப்பர்ரா. இதெல்லாம் யார்ரா சொல்லி கொடுத்தா உனக்கு?
நானே கத்துக்கிட்டேன். எனக்கு எவ்வளவு வீடு அளவுக்கு பயனுக்கு.
பிரெயின் இருக்கா?
தலை வரைக்கும் கீழே பை.
என்ன இருக்கு? பிரெயினா? யார் கொடுத்தா அந்த பிரெயின் உனக்கு?
ஏசப்பா.
அப்படியா?
ஆ
வாவ், சூப்பர்ரா சூப்பர்ரா. நல்லா படிப்பீங்களா?
ம்
படிச்சு என்ன ஆவீங்க பாப்பா?
ஃபைட்டு ஓட்டு போறேன்.
அப்படியா? பைலட் ஆக போறீங்களா?
ஆமா.
Wow, super. Daily God கிட்ட ப்ரேயர் பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். ஓகே?
காட்னா ஏசப்பா மேல இருக்காருல அவங்க.
ஆமாம், சரி, ஓகே, பாய்.